Pandian store சீரியலோட இந்த வாரத்திற்கான promo வை பார்க்கும் பொழுது சிரிப்பு தாங்க வருது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பரபரப்பாக கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமெடியாக கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ குமாரவேல் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கடத்தணும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலை கடத்திட்டா எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டம் போட்டு ஆட்களெல்லாம் செட் பண்ணி பொண்ணை கடத்த மண்டபத்துக்கும் ஆளை அனுப்பி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணை கடத்துறதுக்கு பதிலாக த நம்ம ராஜியையும் மீனாவையும் கடத்தி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கடத்தி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரையும் கடத்திக்கிட்டு போய் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் குமாரவேல் போய் பார்க்குறாப்புல. ஆனால் எல்லாருமே முகமுடி போட்டிருக்கிறாங்க. யார் தன்னை கடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரியாது. ஸோ இங்கே கல்யாண மண்டபத்தில் ராஜியையும் மீனாவையும் காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, பிக்சர்லாம் வெளியாகிடுச்சு. ஆனால் இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.